ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுவிதமான பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வந்து பார்த்துடலாம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Tnagar Ranganathan Streetல இருக்கக்கூடிய, குறிப்பாக பாத்திரம் மட்டுமே இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோரில் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து இங்கே விதவிதமாக இருக்கும். வெறும் பாத்திரம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதமான கிச்சனுக்கு தேவையானது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம் வந்து பார்த்துடலாம். இட்லி பாத்திரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுமே கிடைக்கிது, அலுமினியம் கிடைக்கும், இந்தாலியம் கிடைக்கும். அதில் வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு குட்டியாக வந்து பாட் மாதிரி இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம் தான். மினி இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அந்த டைப்பில் வரக்கூடியது. நல்லா வந்து மூணு பிளேட் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மினி இட்லிலேயே ஒரு பதினஞ்சு இட்லி ஊற்றுற மாதிரி வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ரேட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து அலுமினியம் அப்படின்னா நமக்கு ஒரு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வரும். ஸோ எல்லா விதமான சைஸஸுமே கிடைக்கிது. சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து வேரி ஆகும். அலுமினியம் வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கும்போது ஸ்டீல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நான் வந்து உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய டேகுமே காமிச்சிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு நல்லா வந்து கடாய் டைப்பில் வரக்கூடியது. இது வந்து பிளேட் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து மினி இட்லி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரே ஒரு சிங்கிள் பிளேட் வந்து ஒரு நாலு இட்லி ஊற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான நமக்கு கடாய் டைப்பில் வரக்கூடியது வந்து மல்டிபர்பஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மங்களம் அப்படிங்கிற பிராண்டில் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தனித்தனியான இட்லி பிளேட்டுமே வந்து உங்களுக்கு தனியாக கிடைக்கிது. ஸோ நீங்கள் கடாய் டைப்பில் வாங்கினீங்கன்னா கூட மினி இட்லி, அதுக்கப்புறம் ஸ்கொயர் டைப்பில் வரக்கூடிய இட்லி பிளேட்டு எல்லாமே நீங்கள் தனியாக கூட வாங்கிக்கலாம். இது எல்லாமே நமக்கு அந்த சாஸ் பேனில் நம்ம ஒரு டம்ளரில் பாலோ இல்லை நம்ம தண்ணியோ சூடு பண்ணுறதுக்காக ரொம்ப அழகாக அந்த மாதிரியான பாத்திரம் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நான் எல்லாம் ஜஸ்ட்டு காமிக்கிறேன். இன்னும் வந்து உங்களுக்கு டீட்டெயில் வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். இதுவுமே நல்லா இருந்தது. இந்த மாதிரியான பாத்திரம்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வித்தவுட் லிட்டு கிடைக்கிது. உங்களுக்கு கிளாஸ் லிட் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து உங்களுக்கு மூடி வேணும் அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு செட்டாக வச்சுருக்காங்க. இதுவுமே நமக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. பிராண்டு கிடைக்கிது, நான் பிராண்டுமே அவைலபிளாக இருக்குது. அந்த கைப்பிடி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீலில் இருக்கக்கூடியது. இப்போ நீங்கள் பார்க்குறது தௌசண்ட் மேலே வருது. ஸ்டீலே வந்து நல்லா லென்த்தியாக வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்தது. ஸ்டீலே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து மேட் ஃபினி உள்ளே வந்து மேட் ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம வாஷ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா விதமான ஐட்டமுமே நம்ம ஒரு சில இது காமிக்கிறோம். நீங்கள் நேரில் போய் பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன் பார்த்து எடுத்து வாங்கிக்கலாம். இதுவுமே வந்து எயிட் ஃபிஃப்டி கிட்டே வருது. நல்லா வந்து உங்களுக்கு ஒரு அரை லிட்ரு பால் காய்ச்சுற மாதிரி இருக்கும். மேட் ஃபினிஷிங்கில் மேலே வந்து கிளாஸ் லிட்டில் கொடுத்துருக்காங்க. மெயினாக அதோட கைப்பிடி வந்து நல்லா லென்த்தியாக வந்து கொடுக்குற மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது. புதுவிதமான பாத்திரம் வந்து இங்கே நிறைய வெரைட்டி இருக்குது. இட்லி பாத்திரத்துலேயே வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க.
ரீசெண்டாக வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எது எடுத்தாலும் நூறுரூபா அப்படிங்கிற மாதிரி ஒரு கவுண்டர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் நூறுரூபா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இது பாருங்கள், சாதம் வடிக்கிறதுல இப்போ ட்ரெண்டியாக போயிட்டுருக்கக்கூடியது, நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. ஒரு குக்கர் மாதிரி வரக்கூடியது. ஸோ நல்லா வந்து அந்த மூடியில் வந்து அழகாக ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படியே வந்து அந்த லாக் மாதிரி இருக்குது இல்லையா, அதை அப்படியே கவுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சாதம் வந்து வடிஞ்சிடுது. அது மட்டும் இல்லாமல் மேலே அதுக்கு கிளாஸ் லிட்டுமே கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்தது. இங்கே வந்து இப்போதைக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே நான் கேட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா வந்து எந்த விதமான பாத்திரமானாலும் அனுப்புகிறாங்களா இல்லை நூறுரூபா பொருள் மட்டும் அனுப்புகிறாங்களா அப்படிங்கிற டவுட் இருக்குது எனக்கு. ஸோ அந்த டவுட் நான் கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இது நல்லா இருந்தது. ஸோ நிறைய பேர் கேட்டு வராங்க அப்படிங்கிறதுக்காக இந்த பாத்திரம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. குக்கர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய காம்போலையுமே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டி வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. சேம் இதுலேயுமே எல்லா பிராண்டுமே மோஸ்ட்லி வச்சுருக்காங்க. இதில் வந்து ஹண்டி டைப்பில் வரக்கூடிய மாடல் வந்து நிறைய பேர் வாங்குறதுனால ஸ்டீலில் வந்து நல்லா ஹண்டி டைப்பில் பிரியாணி எல்லாம் நல்லா வந்து போடுற மாதிரி நம்ம பண்ணுற மாதிரி வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு அந்த கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரி ஆகும். இதிலே வந்து உங்களுக்கு மூணு பீஸ் காம்போவுமே கிடைக்கிது. இது வந்து சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னாலே நமக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வருது. ப்ரே லேடி அப்படிங்கிற பிராண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதிலே வந்து உங்களுக்கு காம்போ ஆஃபருமே போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மூணு பீஸ் காம்போ வருது. ரெண்டு ரெண்டு லிட்டர் குக்கர் வரும், மூணு லிட்டர் ஃபைவ் லிட்டர் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு மூணு கெப்பாசிட்டியில் வரா மாதிரியான காம்போ ப்ரெஷர் குக்கர் தான். இது ஒவ்வொன்றுக்கும் வந்து உங்களுக்கு நீங்கள் தனியாகவும் வாங்கிக்கலாம், மொத்தமாக காம்போ அந்த மாதிரியாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு அழகான அந்த பிரியாணி பாட் இல்லைனா வந்து உங்களுக்கு அந்த சர்விங் பவுல், நம்ம கிரேவி எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு வித் லிட்டோட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நிறைய வெரைட்டி இருந்தது. ப்ரே லேடி அப்படிங்கும்போது நல்லா கனமாகவும் இருக்கும் பாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா. இந்த கீழே வரக்கூடிய அந்த பாட்டம் எல்லாமே ரொம்ப கனமாக இருக்கும். அடி கனமான பாத்திரம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் தான். இதுவுமே எல்லா சென்டிமீட்டருமே வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வரும். இது பாருங்கள், வித் கிளாஸ் லிட்டோட கொடுத்துருக்காங்க. கேரண்டியுமே இருக்கும் சில ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா. நிறைய இருந்தது. இதில் வந்து சர்விங் பவுல்லே நமக்கு வந்து காம்போவாக கூட வச்சுருக்காங்க. அழகான வந்து உங்களுக்கு அக்கர்லிக் லிட்டு கிடைக்கிது, கிளாஸ் லிட்டு கிடைக்கிது, ஸ்டீலில் லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா கிட்ட வருது. இது வந்து வித்தியாசமாக இருந்தது. புதுவிதமான பாத்திரம் அப்படிங்கும்போது நல்லாவே இருந்தது. மேலே வந்து காப்பர் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது பார்க்கறதுக்கு தான் அழகாக இருக்கும். ஆனால் உள்ளே வந்து நமக்கு காப்பர்லாம் கிடையாது, நார்மல் ஸ்டீலில் வந்து கொடுத்துருக்காங்க. பிரியாணி பாட்டில் நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், நல்லா வந்து சர்விங் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கணும். நம்ம என்ன சொல்கிறது, குக்கிங் சேனல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நல்லா கிராண்டாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவா என்னன்னு தெரியல, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வாங்குறாங்க. மெயினாக வந்து காப்பரில் இருக்குது. உள்ளே இருந்தால் தான் நமக்கு வந்து சாப்பிடும்போது அந்த காப்பர் வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வெளியே கொடுத்துருக்காங்க. இது வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட வருது. கடாயில் நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், வித் லிட்டோட கொடுத்துருக்காங்க.
இதுவுமே நல்ல கனமாக இருந்தது. பிரியாணி பாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி கனமான பாத்திரம் மேட் ஃபினிஷிங்லையுமே இருந்தது. இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட வருது. நிறைய வெரைட்டி இருக்குது, நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இது வந்து குறிப்பாக வந்து பாத்திரம் மட்டுமே இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதமான கிச்சன் ஐட்டம், பாத்திரமாக இருக்கட்டும், பித்தளை பாத்திரமாக இருக்கட்டும், கல்யாண சீர்வரிசை குறிப்பாக அது எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. ஃபர்னிச்சர் ஐட்டம் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் போய் பாருங்கள். இது எல்லாமே நமக்கு அடுக்கடுக்காக அடுக்கி வச்சுருக்கக்கூடியது. உங்களுக்கு கடாயுமே எல்லா சைஸஸுமே கிடைக்கிது. குட்டி குட்டி பவுல்ஸ் கிடைக்கும். நம்ம எல்லாமே பெரிய சைஸ் தான் பார்த்துட்ருக்குறோம். நார்மலாக வரக்கூடிய டென் ருபீஸ் டம்ளர் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்கும். மேலே இருக்கக்கூடியது டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட வருது. இது வந்து Ranganathan Street இல் இருக்கக்கூடிய ரத்னா ஸ்டோர் பக்கத்தில் இருக்கக்கூடிய முற்றிலும் வந்து உங்களுக்கு பாத்திரம் மட்டுமே இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர் பாத்திர கடை. ஏன் டீட்டெயில் சொல்கிறேன் அப்படின்னா, திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த நூறுரூபா பொருள் போட்டிருக்கிறது. நிறைய பேர் வந்து சரவணா அப்படிங்கும்போது வேறு வேறு சரவணாவில் போய் பார்த்துட்றீங்க. ஸோ பாத்திரம் மட்டுமே இருக்கக்கூடிய கடை. இங்கே வந்து அந்த நூறுரூபா பொருளுமே போயிட்டுருக்கு. நீங்கள் போய் பார்த்தீங்களா, நம்ம வீடியோ பார்த்தீங்களா, இல்லை போய் வாங்கினீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து ட்ரைப்ளையில் வரக்கூடியது. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கடாய் டைப்பாக இருக்கட்டும், டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சுருக்காங்க. மசாலா டப்பா வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம அடுத்தடுத்து சேனலில் வந்து கண்டிப்பாக நம்ம போஸ்ட் பண்ணலாம். இது வந்து மினி மிக்சி ஜார் உங்களுக்கு தெரியும். அதில் வந்து மினி ஜார் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறதுக்கு நல்ல க்யூட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. நல்லா வந்து உங்களுக்கு மிளகு சீரகமெல்லாம் வந்து டக்குன்னு பவுட்ரு பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சின்ன சைஸில் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி மிக்சி ஜார் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரியான மிக்சியாக இருந்தாலும் உங்களுக்கு தனியாகவே கிடைக்கிது. ஜார்ஸ் எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குது. சின்ன சைஸ் வரும், மீடியம் சைஸில் வரக்கூடியது. நம்ம மாவெல்லாம் அரைக்கிறதுக்கு பெரிய சைஸில் வாங்குவோம் இல்லையா, அது தனியான லிட்டுமே நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து தாளிப்பு கரண்டி. தாளிப்பு கரண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா விதமான சைஸஸுமே கிடைக்கிது. ஸ்டீலையுமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்தாலியம் வரும், அலுமினியத்தில் வரும். நல்லா அகலமாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, குழிவாக வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியான வந்து உங்களுக்கு பாக்ஸஸ் எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குது. சர்விங் பவுலுக்கு வந்து லிட்டோட கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இந்த நூறுரூபா ப்ராடக்ட் வந்து வீடியோ எடுக்க போயிருக்கும்போது தான் இதை வந்து கவர் பண்ணியிருந்தேன். ஸோ இன்னும் டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம சேனலில் போடலாம். குக்கர் வந்து நிறைய விதமான பேட்டர்னில் வச்சுருக்காங்க. வேணும் அப்படின்னா நீங்கள் போய் பாருங்கள். இது எல்லாமே ஹாட் பாக்ஸில் வரக்கூடியது. இதுலேயுமே வந்து எல்லா சைஸஸுமே வச்சுருக்காங்க. நிறைய விதமான கலெக்ஷன் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான ரொம்பவே அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.